இந்த உலகத்திலேயே மதிப்பு வாய்ந்த பணம் எது? தங்கமா, நிலமா, ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி, இப்படி எதுவுமே இல்லை. என்னைக்குமே ரியல் கரன்சி நேரம் தான். நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால இது அத்தனையும் வாங்க முடியும். நிறைய பேர் ஒரு ஆயிரம் ரூபாயை செலவு பண்றதுக்கு ஆயிரம் முறை யோசிப்பாங்க. இந்த பொருளுக்கு ஆயிரம் ரூபாய் ஒர்த்து தானா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு செலவு பண்ணுவாங்க. ஆனா என்னைக்காவது உங்களுடைய நேரத்தை அப்படி யோசிச்சு செலவு பண்ணிருக்கீங்களா? நேரம் பார்க்காம மணிக்கணக்கா செல்போன் பார்க்கிறோம். பொன்னான நேரத்தை சினிமா பற்றிய பேச்சுக்கள், அரசியல் பற்றிய பேச்சுக்களை பேசி வீணடிக்கிறோம். உங்களுடைய ஒவ்வொரு மணித்துளியும் விலை மதிப்பற்றது. ஒரு இடத்துல ஆயிரம் ரூபாயை செலவு பண்றதுக்கு எவ்வளவு யோசிப்பீங்களோ அதே போல உங்களோட ஒவ்வொரு மணி நேரத்தையும் செலவு பண்ணும்போது யோசிங்க, நம்ம சரியான இடத்துலதான் நம்மளோட நேரத்தை செலவழிக்கிறோமா அப்படின்னு. இதுதான் The Buy Back Your Time அப்படின்ற புத்தகத்துல சொல்றாங்க. இந்த புத்தகத்துல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. முக்கியமா நீங்க ஒரு பிசினஸ் மேனா இருந்தீங்க அப்படின்னா, இல்ல ஃபியூச்சர்ல ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்தா கூட கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாசிக்கணும். இந்த புத்தகத்துல முக்கியமா ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, க்ளோன் your self. நீங்க உங்க பிசினஸ்ல என்னென்ன வேலைகளை பார்ப்பீங்களோ அதே வேலையை வேற யாராவது பார்க்கறதுக்கு உங்களை மாதிரியே ஒரு க்ளோனை ரெடி பண்ணுங்க. ஒரு க்ளோன் ரெடி பண்ணலாம், இல்ல பத்து க்ளோன் கூட ரெடி பண்ணலாம். ஆனால் எந்த வேலையையும் நீங்கள் பார்க்க கூடாது, உங்களோட க்ளோன் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல நீங்க சில வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. இவருக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்து இவர்கிட்ட நம்ம இந்த வேலையை வாங்கணுமா, நம்மளே பண்ணிட்டு போயிருவோமே அப்படின்னு நீங்களே சில வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படி பண்ணவே கூடாது. இந்த வேலை ரொம்ப சின்ன வேலையா தான் இருக்கு, இதுக்கு போயிட்டு இவருக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்கணுமா அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? தயவு செஞ்சு இனி அப்படி யோசிக்காதீங்க. You don't hire to grow your business, you hire to buy back your time. நீங்க உங்க பிசினஸ்க்கு ப்ராஃபிட் வரணும் அப்படின்னு ஒரு ஆளை வேலைக்கு எடுக்க வேணாம். நீங்கள் உங்கள் நேரத்தை திரும்ப பெறணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆளை வேலைக்கு எடுங்க. அவங்க கிட்ட எல்லா வேலைகளையும் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த சின்ன சின்ன வேலைகளை மத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு மத்தவங்கள நீங்க வேலை வாங்க கத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களால புது புது ஐடியாக்களை சிந்திக்கவே முடியும். உங்களுடைய வேலை இனி சிந்திக்கிறதா மட்டும்தான் இருக்கணும். அதை தவிர்த்து நீங்க வேற எந்த வேலையுமே பார்க்க கூடாதுங்க. உதாரணத்துக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பிசினஸ் மேன், பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அவங்க எல்லாருமே நிறைய வேலைக்கு ஆள் வச்சிருப்பாங்க. இதுக்கு கூட ஆளா, அதுக்கு கூட ஆளா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களோட வேலை சிந்திக்கிறதா மட்டும்தான் இருக்கணும். When you stop doing dollar ten task, you make a room for the dollar ten thousand ideas. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் நீங்க எப்ப பாக்குறத நிறுத்துறீங்களோ அப்பதான் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஐடியாக்கள் உருவாகும். அதை எக்ஸிக்யூட் பண்ணவும் டைம் இருக்கும். காலம் முழுக்க இந்த சில்லற வேலைகளை நீங்களே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் சில்லற பையனாவே இருக்க வேண்டியதான். லட்சத்துல சம்பாதிக்கணும், கோடியில சம்பாதிக்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தது அப்படின்னா அப்போ இந்த சில்லற வேலைகளை மத்தவங்ககிட்ட ஒப்படைங்க. உங்களோட வேலை சிந்திக்கிறது மட்டும்தான். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்கள்ல நோக்கியா செல்போன்லாம் எப்படி இருக்கும்? சின்ன டிஸ்பிளே, அதுல கீபேட், நம்பர் கீபேட் தான் அதிகமான இடத்த அடைச்சிருக்கும். ஒருத்தவங்க கிட்ட போன் பேசுறதுக்கு மட்டும்தான் இந்த நம்பர் கீபேட் பயன்படுது. மற்ற நேரங்கள்ல இது தேவையில்லை. இது எதுக்கு இவ்வளோ இடத்த அடைக்குது, நம்ம ஒரு ஃபுல் டச் ஸ்கிரீன் மொபைல் கொண்டு வரணும் அப்படின்னு ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கு ஐடியா வந்தது. அந்த ஐடியாவை செயல்படுத்தியும் காட்டினாரு. அதன் மூலம் மிகப்பெரிய லாபத்தை ஈட்டினாரு. அவரோட வேலைகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைச்சனாலதான் அவருக்கு அந்த ஐடியா வந்தது. இந்த மாதிரி நல்ல ஐடியா உங்களுக்கும் வரணும்னா உங்க வேலைகளை மற்றவங்க கிட்ட கொடுங்க. நீங்க சொல்றதெல்லாம் எனக்கே புரியுது. என்னோட வேலைகளை மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் பிசினஸை டெவலப் பண்றது எப்படி அப்படின்னு யோசிக்கணும் அப்படின்னு தெளிவா புரியுது. ஆனா எனக்கு வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. சில நேரங்கள்ல நீங்க சம்பளம் கம்மியா கொடுக்கறதால மட்டும்தான் வேலைக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பா வேலையாட்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரி இப்ப நீங்க பாக்குற வேலையை நீங்க மட்டும்தான் பார்க்க முடியும், இந்த வேலையெல்லாம் யார்கிட்டையும் கொடுக்கவே முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதுதான் மிகப்பெரிய தவறு. அது எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் அந்த வேலையை ரெண்டா பிரிச்சு ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து வேலை வாங்குறது எப்படின்னு யோசிங்க. இந்த மாதிரி இந்த வேலையை பாக்குறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான பர்சன் வேணும், ஒரு பெர்ஃபெக்டான பர்சன் வேணும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்க வந்துட்டு ஒரு பெர்ஃபெக்டான ப்ராசஸை ரெடி பண்ணுங்க. இந்த வேலையை இப்படித்தான் பண்ணணும், இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இது அப்படின்னு ஒரு துல்லியமான ப்ராசஸை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு யாருக்கிட்ட வேணா அந்த ப்ராசஸை சொல்லி கொடுத்து வேலை வாங்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. Stop trying to find the perfect person, build the perfect process. அதன் பிறகு இந்த புத்தகத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்றாங்க. This F word will save your business. இந்த F-Word தெரிஞ்சது அப்படின்னா உங்க பிசினஸை சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த F-Word என்ன அப்படின்னா ஃபயர் your self first. உங்களுடைய நிறுவனத்திலிருந்து உங்களை முதல்ல தூக்குங்க. நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் வேலை நடக்கணும். நீங்க இருந்தா மட்டும்தான் வேலை நடக்கும் அப்படின்னா அது பிசினஸே கிடையாது. நீங்க வயிற்று பொழப்புக்கு ஏதோ பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். முகேஷ் அம்பானி இருந்தாதான் அவரோட பிசினஸ் நடக்குமா? டாடா இருந்தாதான் அவங்களோட பிசினஸ் நடக்குமா? அவ்வளவு பெரிய பிசினஸ் அவங்க இல்லாம நடக்கும்போது உங்களோட சின்ன சின்ன பிசினஸ் எல்லாம் நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். அது எப்படி நடக்கணும் அப்படின்ற அந்த ப்ராசஸை ரெடி பண்ணுங்க. சரியான ஆட்கள் கிட்ட பொறுப்பை கொடுங்க, அவ்வளவுதான். சில பேரு எப்படி வேலை அப்படின்ற ஒரு சிறையிலேயே அடைந்து இருக்காங்களோ அதே மாதிரி நீங்களும் பிசினஸ் அப்படின்ற ஒரு சிறையில அடைந்திருக்கீங்க. எல்லா வேலையும் நீங்களே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சிறையில் இருப்பதற்கு சமம். ஜெயிலில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் பெரிய டிஃப்ரெண்டே இல்லைங்க.
ஜெயிலில் இருக்க ஒரு கைதியால நினைச்ச நேரத்துக்கு வெளியே போக முடியாது, பிடிச்சவங்களை பார்த்து பேச முடியாது, வெளி உலகத்தை பார்க்கவே முடியாது. நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி உங்களால இப்ப நினைச்ச நேரத்துக்கு வெளியே போக முடியல, பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, வெளி உலகத்தை பார்க்க முடியல, டிராவல் பண்ண முடியல அப்படின்னா நீங்களும் இதே போல ஒரு சிறையில தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுல இருந்து வெளியே வரணும்னா உங்களோட வேலைகளை மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொடுங்க. நீங்க இல்லைனாலும் உங்க பிஸ்னஸ் நடக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிங்க. சரி, இதையெல்லாம் எப்படி பண்றது? அதுக்கு தான் பைபேக் லூப் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. ஆடிட், டிரான்ஸ்ஃபர், ஃபில். இதுல ஆடிட் அப்படின்ற விஷயம் எதை குறிக்குது அப்படின்னா, நீங்க முதல்ல ஒவ்வொரு ஒரு மணி நேரமும் என்னென்ன விஷயங்களை பண்றீங்க அப்படின்ற டேட்டாவை எடுங்க. காலையில எழுந்ததிலிருந்து இரவு படுக்க போகும் வரை என்னென்ன வேலைகள்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்ற டேட்டாவை எடுங்க. ஃபர்ஸ்ட் அதை ஆடிட் பண்ணுங்க. ரெண்டாவது பாயிண்ட் டிரான்ஸ்ஃபர். இதுல எவ்வளவு வேலைகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க முடியும் அப்படின்னு யோசிங்க. அது சின்ன வேலையா இருக்கலாம், ஒரு பலசரக்கு ஜாமான் வாங்குறதா இருக்கலாம், மற்றவங்களுக்கு வேலையை அலோகேட் பண்றதா இருக்கலாம். இப்படி எல்லாத்தையும் யோசிங்க, மற்றவங்க கிட்ட ஒப்படைங்க. இதுக்கெல்லாம் பணம் செலவாக தான் செய்யும். ஆனா அந்த ஆயிரம் ரூபாயை நீங்க செலவு பண்ணாதான் உங்களால பத்தாயிரம் ரூபாயை சம்பாதிக்க முடியும். வேலைக்கு ஆள் எடுங்க. இல்லைன்னா இந்த வேலையை ஏதாவது ஒரு டூல் வச்சு ஆட்டோமேட்டா பண்ண முடியுமா அப்படின்னு யோசிங்க. இன்னைக்கு இந்த மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய வேலைகளை ஆட்டோமேட் பண்றதுக்கு நிறைய ஆட்டோமேஷன் டூல்ஸ் வந்துருச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியை சரியா பயன்படுத்துங்க. ஏஐ கத்துக்கோங்க, ஏஐ சரியா பயன்படுத்துங்க. உதாரணத்துக்கு இந்த யூடியூபே எடுத்துக்கோங்களேன். இதுல நான் இப்போ ஒரு வீடியோ போடுறேன். மறுநாளே இந்த வீடியோவை மொத்தமா எவ்வளவு பேர் பார்த்திருக்காங்க, அதன் மூலம் இந்த வீடியோ எனக்கு எவ்வளவு பணத்தை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு அப்படின்ற டேட்டா துல்லியமா வந்துடும். இந்த மாசம் ஒரு பதினஞ்சு வீடியோ போட்டோம் அப்படின்னா அந்த பதினஞ்சு வீடியோக்கான பணம் ஒவ்வொரு மாசம் இருபத்தோராம் தேதி நம்மளோட அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிரும். இந்த மாதிரி லட்சக்கணக்கான யூடியூப் சேனல்கள் இருக்கு. இந்த ப்ராசஸ் மொத்தமா ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. யாரும் மானிட்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு வீடியோ போட்டா அதுக்கு அடுத்த நாள் அதுல நமக்கான பணம் எவ்வளவுன்னு அதுல காட்டும். இருபத்தோராம் தேதி உங்க அக்கௌண்ட்ல பணம் வந்து சேர்ந்துரும். யாரும் நம்மளுக்கு சம்பளம் போடுறது இல்லை. யூடியூபோட ஓனர் ஒவ்வொருத்தருக்கா உட்காந்து சம்பளமா போட்டுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ பெரிய விஷயத்த ஆட்டோமேட் பண்ணிருக்காங்க. அப்போ உங்க பிசினஸ்ல இந்த மாதிரி எவ்வளோ விஷயத்த ஆட்டோமேட்டா பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க விழுந்து விழுந்து பல மணி நேரங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வேலையை சில நொடிகள்ல ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற மாதிரி இன்னைக்கு நிறைய ஆட்டோமேஷன் வந்துருச்சுங்க. அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. வேலைக்கு ஆள் எடுக்க முடியலையா, அப்போ இந்த வேலையை எப்படி ஆட்டோமேட் பண்ணலாம், அதுக்கு ஏதாவது டூல் இருக்கா அப்படின்னா யோசிங்க. இது மாதிரி உங்களுடைய வேலைகளை ஆட்டோமேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சரியான நபர்கள் கிட்ட பகிர்ந்து கொடுங்க. மூணாவது பாயிண்ட் ஃபில். உங்க வேலைகளை மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொடுத்த பிறகு உங்களுடைய குரோத் பத்தி யோசிங்க, உங்களுடைய செல்ஃப் கேர் பத்தி யோசிங்க, உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இன்னும் மேம்படுத்தலாம் அப்படின்னு யோசிங்க. அப்பதான் உங்களுக்கு நேரம் கிடைக்கும். இதுதான் buyback loop, audit, transfer, fill. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. நேரம் கருதி அது எல்லாத்தையும் என்னால சொல்ல முடியல. வாய்ப்பு இருந்தா நீங்க நம்ம சேனலோட ஜாயின் பட்டன்ல இணைஞ்சிருங்க. அங்க இந்த புத்தகத்தை பத்தி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், இந்த புத்தகத்துல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய சில கோட்ஸ் அதெல்லாம் நான் ஜாயின் பட்டன் வீடியோல சொல்லியிருக்கேன். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் பட்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு பிரத்யேகமாக சில வீடியோக்கள் வரும், பிரத்யேகமாக சில ஜூம் மீட்டிங்லாம் நடக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து சில நல்ல வீடியோக்களை போட எனக்கும் அது உதவியாக இருக்கும். ஸோ வாய்ப்பு இருந்தால் நம்ம சேனலோட ஜாயின் பட்டனில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க.